ஐயா இங்கே ஐயா ஒரு கொத்துக்கடை ஒன்று இருக்கான், சுதா கொத்துக்கடைன்னு சொல்லி. அண்ணா பொலிகண்டிக்கே தானே போகிறேன், பொலிகண்டி. ஆ சரி அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே பாரு. இப்போ நான் சாப்பிட பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வடிவாக்கான நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன். அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த கடையில் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக சின்ன சின்ன துண்டுகளாக பார்த்தீங்கன்னா ரொட்டியை வெட்டி இருக்கணும். இறைச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தாராளமாக போடணும். சில இடங்களில் போனால் இறைச்சியே அந்த அதுக்கு இருக்காது. கொத்து இறைச்சி கொத்துன்னு சொன்னால் சில இறைச்சியே உங்களுக்கு இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா தாராளமாக இறைச்சியெல்லாம் போட்டு டேஸ்ட்டாக தந்து தந்து கொண்டிருக்கணும். என்ன நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களா? ஆ ஆ ஆ
கொத்து நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் வந்தால் இங்கே வாங்கி சாப்பிடுங்க.
ஓ
இப்போ அந்த அந்த அண்ணாவே சொன்னவர், ஜோ அந்த அண்ணா சொன்னவர், வன்னியிலேருந்தெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிருக்கிறோம் இந்த கடைக்கு வந்து.
அதான் அதான் நீங்கள் ஒரு விசுவாசம். ஏண்டா இப்படியான கொத்து யாழ்ப்பாணம் கிடைக்கிறது அரிது அரிதாகி போயிட்டுது.
இந்த கொத்து கடையில் சாப்பிட்றதுக்கு பாருங்கள், அங்கேருந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவழிச்சு இங்கே வந்து எண்ணூறுரூவா கொத்து சாப்பிடணும்னா யோசிச்சு பாருங்க.
அதான் நாங்கள் தொடர்ந்து பருத்துறையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, வரப்புயர நீர் உயரும் சொல்லி இதில் பழைய ஒன்று போட்டிருக்கிறோம். மோஸ்ட்லி இங்கே வாராக்கள் பார்த்தீங்கன்னா முனியப்பர் கோயிலில் கும்பிட்டு தான் போகிறவையர். இப்போ நிறைய கோயில்கள் வந்தாலும் இந்த முனியப்பர் கோயில் தான் ஃபேமஸ் இங்கே. சரி, இதை நாங்கள் சைட் பண்ணி இதில் பார்த்து ஏதாச்சும் வாங்குவோம்.
பத்து இருநூறு.
பத்து கிழங்கு பார்த்தீங்கன்னா இருநூறுவா அப்படி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே இது சோ சோழனா?
ரெண்டு சொல்லணும்.
ஆமாம்.
ஆஹா, இந்த சோழன் எல்லாம் அவைச்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க. சோழனா வாங்குறது?
ஆ சொல்லணும்.
சோழனா? ம் ரெண்டு சோழன் தான்.
ரெண்டாண்ணா
ரெண்டு.
முத்தலா தரதா பிஞ்சா தரதாண்ணா?
ஆ
எப்படி கணக்கு பாருங்க.
ஓகே, இது கணக்கு.
என்ன விலை என்ன ஒரு சோளம்?
ஒரு சோளம் நூறுரூவாண்ணா.
இது ஒன்று வாங்கடா, உடைச்சி சாப்பிடுவோம்.
ஆ என்னது?
கூட நினைக்கிறேன்.
இல்லை இல்லை ரெண்டு.
ஆ ரெண்டு தாங்க. இதில் இடக்கை பக்கமாக ரோட்டுன்ற போது இதால் போனால் செல்வச்சன்னதிக்கு போகலாம். நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர் ரோட்டை தான் போக போகிறோம். இதில் பாருங்க ஒரு கோயில் ஒன்று இருக்குது. கரவெட்டி பிரதேச செயலகம் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இதான் நெல்லியடி போலீஸ் ஸ்டேஷன். இதான் நெல்லியடி பஸ் ஸ்டாண்ட். சந்திலே இருக்குதா. சிக்னலில் வெயிட் பண்ணி தான் போகணும். இதான் பஸ் ஸ்டாண்ட், வழியாக பார்த்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில் இது? இதில் வந்தனா நேம் மறந்துட்டேன். பிள்ளையார் கோயில் என்ன? இதுதான் மந்திகை ஹாஸ்பிட்டல்.
பாருங்க கைஸ், இல்லை சிடிவி பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிது. நேராக பார்த்தீங்கன்னா ரவுண்டப் போட்டுருக்கோம். Methodist girls high school. அண்ணா பொலிகண்டிக்கு தானே போகிற? பொலிகண்டி சுதா கடை என்னன்னு இருக்கேன்.
நேராக போங்க.
சுதா கடை தெரியாதோ?
ஏத்திரிக்கிறேன்.
ஓ கொத்துக்கடை, கொத்துக்கடை ஃபேமஸா.
நேராக போங்க. ஒரு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் போவேன்.
ஆறு நிமிஷம் வேணா சரிங்க. ஆ ஆ ஆ ஓகே ஓகே பார்க்குறேன். ஓகே ஐயா, பொலிகண்டிக்கே தானே போகிற? பொலிகண்டி பொலிகண்டியா ஐயா? இங்கே ஐயா ஒரு கொத்துக்கடை ஒன்று இருக்கான், சுதா கொத்துக்கடைன்னு சொல்லி.
அது வந்து வண்டியை போயிட்டு நேராக போங்க.
ஆ ஆ
நேராக ஒரு வீரபத்திர கோயிலடி ரெண்டு வருது.
ஆ ஆ
அந்த கோயிலடியால் ஒரு ரோட்டால இப்படி திரும்பி
ஓகே. இப்போ நான் இதால போகிறது நேராக போகட்டா?
இப்படியே போய் வண்டியை போய் போங்க.
ஆ ஓகே, நன்றி ஐயா.
எவ்வளோ நீங்கள் யாழ்ப்பாணத்தே இங்கே வரீங்க?
நான் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம். உங்களோட கொத்து டேஸ்ட்டாக, உங்களோட ஊர் கொத்து, அதுக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
போ.
சரி ஐயா, என்ன வரேன். ஓகே. கொத்துக்கடை எங்கே இருக்குது? சுதா கொத்துக்கடை.
ஓ, இப்படியே போய் இதால திரும்பி இப்படியே நேராக போகும்.
ஆ ஆ
இடது பக்கம் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். டிரான்ஸ்ஃபார்மரை தாண்ட ஒரு அஞ்சு மீட்டரில் வலது பக்கம் ஒரு பாதை இருக்கும்.
ஓகே ஓகே.
அதாலே ரெண்டு பேரும் திரும்ப சொல்லுவாங்க.
இது என்ன தோட்டம் அண்ணா?
இது போயிலங்க.
பொயிலையா? நாற்று. ஓகே. ஆ சரி அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே வரேன். அண்ணா டிரான்ஸ்ஃபார்மர் எங்கே இருக்குது? டிரான்ஸ்ஃபார்மர் அங்கால என்ன? ஓகே. அக்கா சுதா கடை எங்கே இருக்குது? சுதா கடை கொத்து கடை. ஆ ஓகே, நன்றி அக்கா. ஆ ஓகே, இதாங்க கடை. ஆனால் கடை பூட்டி இருக்கா? ஆ திறந்து இருக்கு. ஒரு மாதிரி கடைக்கு வந்தாச்சு. இங்கே கோழி கொத்து, மாட்டு கொத்து, முட்டை கொத்து, ஈரல், ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. பாருங்க, உள்ளுக்கு போய் இன்றைக்கு என்ன மாதிரி கொத்து போடுறேன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கைஸ் லொக்கேஷனை பாருங்க, இங்கே தான் இருந்து சாப்பிட போகிறோம். சட்டப்படி கொத்து கைஸ், உண்மையாக வேறு லெவலில் இருக்குது பாருங்க. இந்த குழம்பெல்லாம் விட்டுருக்கணும், இங்கே தக்காளி எல்லாம் போட்டிருக்கணும் கறிக்கு, இந்த கருவேப்பிலை எல்லாம் வருது, இந்த வெங்காயங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த கொழுப்பை பாருங்க கைஸ். இவர் பார்த்தீங்கன்னா கொக்கரக்கு எடுத்தார், நான் பார்த்தீங்கன்னா பீஃப் எடுத்தேன்னா. லைஃப்பில் யாழ்ப்பாணத்தில் எங்கேயுமே இப்படி ஒரு கொத்து சாப்பிட மாட்டேங்க, வேறு லெவலில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட் கொத்து, நம்பி வந்து சாப்பிடலாமா? இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஹலோ,
வாவ்,
இந்த டேஸ்ட் தான் இருக்குது. இது மாதிரி ஒரு கடையிலும் சாப்பிட்டா இருக்கு.
ம் உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் நம்பி வந்து சாப்பிடலாம் பெஸ்ட் கொத்தா. முந்தி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே குழம்புல தான் கொத்து போடணும். பிறகு பிறகு பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் சிக்கன் எல்லாம் கொத்து போடுற பேர் அந்த காலத்து கொத்து மாதிரி. அதாவது பார்த்தீங்கன்னா குழம்புல போட்ட கொத்து, இதுதான் ஒரிஜினல் கொத்து.
பழமை மாறாமல்
ம் பழமை மாறாமல் அந்த பழமையான கடையும் தான். கடையும் பாருங்க.
இந்த கடை பார்த்தீங்கன்னா உள் ரோட்டுக்கு தான் இருக்குது. ஆட்கள் பாருங்க தேடி வந்து சாப்பிடுங்க. அங்காலையும் பார்த்தீங்கன்னா உள்ளால உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆட்கள் வந்து தேடி வந்து இங்கே சாப்பிடுங்க. முன்னாலே மீன் சாப்பிடலாம், பின்னாலே மீன் சாப்பிடலாம். உங்களுக்கு எது உகந்ததோ அந்த இடத்த சூஸ் பண்ணி நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. கொத்து முழுக்கவே பீஸ் வருது. இங்கே சில கடைக்கு போனோம்னு சொன்னேன் எலும்பு தான் பெரிஞ்சு பீஸ்களை பாருங்க விடுது வைஸ்.
எலும்பு தான் வரும்.
இந்த இந்த இவ்வளோ பீஸ்ன்னு சொல்லி பாருங்க. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். முதல்ல சாப்பாடு தான் முக்கியம், சாப்பிடுவோம். பீஸ்லாம் பாருங்க எப்படி வருது.
வணக்கம்.
எவ்வளோ காலமாக நான் கடை வச்சிருக்கிறீங்க?
ஒன்பது லட்சம் தான்.
ஒன்பது வருஷம்.
ஓ,
என்ன மாதிரி என்ன ஃபர்ஸ்ட் தொடக்கம் என்ன மாதிரி இருந்தது, இப்போ என்ன மாதிரி நம்ம பிஸ்னஸில் போகுது?
இப்போ கொஞ்சம் கூட தான். வெளியே ஆக்கள் யாழ்ப்பாணம், வன்னி, பரந்தன், கொடிகாமத்துலேருந்து ஆக்கள் இப்போ தேடி வாருங்க.
ஆ ஓகே. உங்களோட கொத்து அவ்வளோதான் டேஸ்டாக இருக்குது. யாழ்ப்பாணம் இப்படியான கொத்து நான் சாப்பிட்டது இல்லை. என்ன ரீசன் என்ன?
இது நான் கேரட் லீட்ஸ் கோவான்னு பாவிக்கிறேன் இல்லைன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும்தான்.
ஆ ஆஹா.
அதுதான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வெங்காயம்
குழம்புகள் எல்லாம் தூளெல்லாம் என்ன மாதிரி என்ன வீட்டை அரைச்சி கொண்டு வர்றது?
அரைக்கிறது. நான் இல்லை, இங்கே ஒரு ஆள் இருக்கார், அவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஏற்ற மாதிரி அரைக்கிறது.
ஆஹா. அதை இங்கே எந்தெந்த இடங்கள்ல இருந்து வந்து வாங்கி சாப்பிட வர்றவியல்?
யாழ்ப்பாணம், பண்டத்தரிப்பு, கொக்குவில், திருநெல்வேலி, யாழ்ப்பாணம், புதுக்குடியிருப்புலேருந்தும் வந்திருக்கிறோம், கிளிநொச்சியிலேருந்தும் வந்திருக்கிறோம்.
ஆ ஆஹா. அதுதான் இங்கே நார்மலாக மற்ற இடங்களில் நாங்கள் சாப்பிடும்போது அங்கே லஞ்சிட் யூஸ் பண்ணுவீங்க, இங்கே நீங்கள் பேப்பர் யூஸ் பண்ணுவீங்க. என்ன ரீசன் என்ன?
இப்போ எங்களுக்கு எங்கள்ட வெள்ளடுத்துறை பிஹெச்ஆல் தை பதினஞ்சுக்கு பிறகு லஞ்சு யூஸ் பண்ணிடலான்ற ஒரு ரூல்ஸ் வந்துருக்கு.
ஆஹா.
அதுக்கப்புறம் இப்போ லஞ்சுக்கு பதிலாக ஒரு பேப்பர் அவையிலாலேயே பரிந்துரைக்கப்பட்ட பேப்பரை நான் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே, கொத்து டேஸ்ட்டாக இருந்ததா?
அதோட உங்களோட கடையில் என்னென்ன கொத்து ஸ்பெஷலாக இருக்குது?
இப்படியே செய்யுங்க.
சுக்காக்கள் இருக்குண்ணா, சிக்கன் சுக்கா, பீஃப் சுக்கா. ஓ ஓ
ஓகே. ஆ ஆ ஆ சரி அண்ணா, நன்றி அண்ணா.
சரி, ஓகே.
அண்ணா எத்தனை வயசு?
எனக்கு இருபத்தாறு.
இருபத்தாறு. ஆ ஓகே ஓகே. சரி அண்ணா, நன்றி நன்றி. பார்த்தீங்கன்னா உண்மையாகவே யாழ்ப்பாணத்தில் கொத்து பார்த்தீங்கன்னா குழம்புல அடிக்கிற கொத்து தான். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ரோஸ்டட் சிக்கன் அதுகளில் போட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, டேஸ்ட்டே இல்லாமல் போயிட்டு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குழம்புல கொத்து போயிடும். அதுதான் இங்கே ஸ்பெஷலே. சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து சாப்பாடு சாப்பிடணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்து கொத்து சாப்பிடணும்னு சொல்லி நினைச்சா இங்கே வந்து நீங்கள் கட்டாயம் சாப்பிடலாம். கொத்து சுதா சுதா கடைன்னு சொன்னாலும் தெரியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிதர்சன் கொத்து கடைன்னு சொன்னாலும் தெரியும். இங்கே வந்து நீங்கள் சாப்பிடுங்க.